ஹலோ வைஸ், லேட்டஸ்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே தமிழோட அப்பாவை பற்றி டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஒருத்தர் சொல்கிறாரு. உங்கள் அப்பாவை பார்த்தோமா இந்த ஊரில் இந்த இடத்துல ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுருக்கேன் பாருன்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட காமிச்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே சம்யுக்தா எப்படியாவது தமிழை வந்துட்டு இங்கேருந்து துரத்தி விடணுன்ற பிளானோட அவங்களுக்கு கெட்ட பேர் வர வைக்கணுன்ற நோக்கில் வந்துட்டு ஒரு பிளானை பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு தமிழ் பேசிகிட்டு இருக்கும்போது நைஸாக வந்துட்டு கதவை சாத்த வச்சுட்டு மிச்சவங்களை வந்துட்டு அந்த தமிழ் என்ன பண்ணிகிட்ருக்கா வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறாங்க. அந்த ஆள் அந்த நேரம்னு பார்த்து எல்லாரையும் பார்த்த உடனே வந்துட்டு சம்யுக்தா சொன்ன மாதிரி, என்னம்மா நீ அதான் எல்லாரும் வந்துட்டாங்க பாரு, இதுக்கு தான் சொன்னேன் இந்த டைமில் வர வேணான்னு சொல்லிட்டு இப்படி மாட்டிக்கணுமேன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. தமிழுக்கு ஒன்றும் புரியாமல் குழம்பி போகிறாங்க. சீ, நீ எல்லாம் ஒரு ஆளா, இப்படி கேரக்டரே இப்படி கேவலமாக இருக்கியே, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போன்ற மாதிரி எல்லாருமே கோவமாக இது பண்ணால் போதும் நிறுத்துங்க, தமிழ் அந்த மாதிரி ஆள் கிடையாது, தமிழ் அந்த மாதிரி எதுவும் செய்யலை அப்படின்னு சிபி வந்துட்டு சொல்கிறாங்க. அப்புறமா தமிழ் அழுகுறாங்க. நீ அழாத தமிழ், யார் என்ன சொன்னாலும் சரி எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ அழாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துலையும் சம்யுக்தாவோட பிளான் ஃப்ளாப் ஆகுது. சம்யுக்தா இந்த மாதிரி பண்ணி பண்ணியே கொஞ்சம் கொஞ்சமாக சிபியை வந்துட்டு தமிழ் பக்கம் நகர்த்துறாங்க. சிபிக்கே தன்னால் வந்துட்டு தமிழ் பிடிக்க ஆரம்பிச்சிட போது இவங்க பண்ணுறதுனால எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.